வணக்கம் அவர்களே. இந்த வீடியோவில் அர்ச்சுனா வந்து சில கேள்விகள் எழுப்பியிருந்தார் இன்றைய கூட்டத்தில். அந்த கூட்டத்தின் போது வந்து சத்தியமூர்த்தி கலந்து கொண்டிருந்தார். டாக்டர் சத்தியமூர்த்தி யாழ் அஹ், வைத்தியசாலையின் பணிப்பாளர். அவர் வந்து சில பதில்களையும் சில தெளிவூட்டல்களையும் அளித்திருக்கின்றார். அதை இந்த நாங்கள் இந்த வீடியோவில் பார்த்துக்கொள்வோம். அஹ், அர்ச்சுனா வந்து சில முறைகேடுகள் மற்றது சில நிதி கையாள்கள் கையாடல்கள் சம்பந்தமாகவும் மிச்சமாக இருக்கிற நிதி நிதியை வச்சுக்கொண்டு என்ன செய்ய போரியல் சம்பந்தமாகவும் வந்து சில கேள்விகள் கேட்டிருந்தார். அதில் வேறு சில கேள்விகளையும் கேட்டிருந்தார். அவர் எல்லாத்துக்கும் வந்து டாக்டர் சத்தியமூர்த்தி பதிலளிக்கல. அவர் முதலே அதை சொல்லி கொண்டார்னு சொல்லி சொன்னால், ஆஹ் தான் இதுல சிலவற்றுக்கு பதிலளிக்க போறேன் அப்படின்னு சொல்லியும் இடையில தயவு செய்து குழப்பிடாதீர்கள் அப்படின்னு சொல்லி அர்ஜுனாவிடமே ஒரு வேண்டுகோளை விடுத்து போட்டுத்தான் அவர் வந்து பேச ஆரம்பித்திருந்தார். அதன் படி வந்து அவர் சொன்ன விடயம் இந்த நூற்றி எழுபத்தி ஒரு பேர் சம்பந்தப்பட்ட விடயத்தை வந்து மிக ஆணித்தரமாக சொல்லியிருந்தார். அந்த நேரம் தான் வெளிநாட்டுக்கு போயிருந்ததாகவும் ஆஹ் தனக்கு பதிலாக இருந்த பணிப்பாளர் பேர்லாம் வந்து முதல் ஐம்பது பேரை அவங்க வந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லியும் ஆஹ் தொண்டர் அடிப்படையில. அதுக்கு பிறகு மிச்சமாக எடுக்கப்பட்ட எல்லாரும் வந்து ரெண்டு மூன்று எம்பிக்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிபாரிசின் அடிப்படையில தான் அஹ் அவர்கள் வந்து எடுக்கப்பட்டிருந்தார்கள் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதோட அவர் மேலும் சில விடயங்களை சொல்லியிருந்தார். அவர்கள் வந்து ஆரம்பத்திலேயே எப்படி சொல்லி ஒரு டீல் போட்டான்னு சொல்லி சொன்னால், தொண்டராக பணியாற்றுவதற்கு தாங்கள் வந்து தயாராக இருப்பதாகவும், அதே போல அஹ் அரச நியமனங்கள் வரைக்க தங்களுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு வேண்டுகோளில் தான் அவர்கள் வந்து பணியாற்றி கொண்டிருந்ததாகவும், அஹ் அரச நியமனங்கள் என்ற அஹ் ப- வைத்தியசாலையின் பணிப்பாளருடைய கட்டுப்பாடுக்குள்ள இல்லை அப்படின்னு சொல்லியும், ஆனால் தாங்கள் அஹ் சில வைத்தியர்கள் எல்லாம் சேர்ந்து அஹ் கொடுக்கக்கூடிய அளவுக்கு காசு வந்து அதாவது தனிப்பட்ட முறையில சில பேருக்கு காசை கொடுத்து கொண்டு வந்ததாகவும் சத்தியமூர்த்தி விளங்கப்படுத்தியிருக்கின்றார். அதோட இவர்கள் இடையில விட்டுட்டு வேலையை வேற வேலைக்கு போய் கூட வந்து ஒரு மிக கடிதம், அதாவது ஒரு இவ- இவ்வளவு காலம் வேலை செய்தார் அப்படின்ற சம்பந்தமாக ஒரு கடிதத்தை வந்து அஹ் தாங்கள் எழுதி எழுதி தொடர்ச்சியாக கொடுத்து அவையில் வேறு இடங்கள்ல வேலைக்கு போறதுக்கும் அஹ் உதவி செய்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அஹ் இது அவருடைய அந்த கருத்து. அஹ் இந்த இந்த கருத்தோட வந்து அவர் வேற விடயங்களும் வந்து சொல்லல. ஆனால் அஹ் வைத்தியசாலை சம்பந்தமாக சில விடயங்களை சொல்லியிருந்தார். அஹ் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், அஹ் தாங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வைத்தியசாலையை வந்து கட்டமைச்சு கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். அதை கொண்டு போறதே வந்து மிக கஷ்டமான விடயம். பிழைகள் வராமல் இல்லை, பிழைகள் வருகின்றது. ஆனாலும் அதையும் தவறுகளையும் வந்து நாங்கள் திருத்தி கொண்டு போறதுக்குரிய ஒரு வழியை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். பிழவிடாமல் இங்கே யாருமே இல்லை அப்படின்னு வந்து சுட்டி காட்டியிருந்தார். அதோட ஆஹ் வைத்தியசாலை சரி தன்னுடைய நிர்வாகத்துக்கு உட்படுத்தப்பட்டு ஆஹ் இருக்கின்ற இடங்கள்ல அஹ் த- தன்னையோ இல்லை தனக்கு கீழே இருக்கிற நிர்வாக அலுவலர்களையோ இல்லை வைத்தியசாலை காவலாளிகளாக இருந்தாலும் சரி, ஆஹ் யாரையுமே வந்து யாரும் யார் வந்து குழப்பினாலும் அவையில வந்து தான் மதிக்க போறதில்லை, உள்ளே எடுக்க போறதில்லை அப்படின்னு சொல்லி உறுதியாக கூறியிருக்கின்றார். முக்கியமாக கடவுளே வந்தாலும் அந்த குழப்பகரமாக வந்து கடவுளே அப்படி அந்த முறைக்குள்ள வந்தாலும் அஹ் தான் வந்து அவரை உள்ள விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார்.
இது நேரடியாக வந்து அவர் அர்ச்சுனா முன்னுக்கு வச்சு கொண்டு தாக்கினது என்றே சொல்லிக்கொள்ளலாம். இதுதான் விஷயம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், உங்களோட மக்கள் நிறைய பேர் வந்து அதை பாராட்டி இருந்தார்கள். அதுக்கு காரணம் இருக்குது. என்னன்னு சொல்லி மக்கள் கொண்டாடி கொண்டு இருந்தால் காரணம், கடந்த காலங்கள்ல இவருடைய காவலாளிகள் வந்து நடந்து கொண்ட முறை, மக்களோட சாதாரண அப்பாவி மக்களோட நடந்து கொண்ட முறை வந்து எங்கள்ட மக்களுடைய மனசுல வந்து ஆறாத ஒரு காயமா இருந்தது. காரணம், ஒரு மருத்துவ ச மருத்துவமனைக்கு வைத்தியசாலைக்கு வந்து மக்கள் எப்போ போவார்னு சொல்லி சொன்னால் அவையெல்லாம் தீர்க்க இயலாத அதே போல பிரச்சனையை தான் வந்து தீர்க்கிறதுக்காக போவார்கள். அதாவது சரியான ஒரு டென்ஷன்ல, சரியான ஒரு இறுக்கம், சோகம், பயத்தோடு தான் வந்து இடத்துக்கு போவார்கள். அப்படி மக்கள் வார இடத்தை வந்து மிக கவனமான முறையில அன்பாலையும் மதிப்புமிக்க சேவையாலும் தான் வந்து நிரப்ப வேண்டும். அதுல ஒரு சின்ன கடுகளவு பிரச்சனை வந்தாலும் கூட வந்து வர்ற மக்களுடைய அந்த உளவுரன் வந்து பாதிக்கப்படும். நிறைய இடங்கள்லயே சொல்றாங்க, அந்த உளவுரன் தான் அதிகமாக நோயை பரப்புறதுக்கு, கூடுறதுக்கும், ஒரு உடல்ல இருக்கிற நோயை வந்து கூட்டுறதுக்கும், அதே போல மற்றவர்களையும் வந்து ஒரு அதாவது சுத்தி அவங்களை சுத்தி இருக்கிறவர்களையும் வந்து ஒரு அயற்சிப்படுத்துற மாதிரி ஆகிவிடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வாசல்ல போயிட்டு காவலாளிகிட்ட பேச்சு வாங்கி திட்டு வாங்கி கொண்டு போனாலே இருக்கிற வருத்தம் பாதி கூடிருமண்டே சொல்லி கொள்ளலாம். அப்ப அப்படியெல்லாம் இருக் இருந்த கட்ட அந்த மன வேதனை தான் வந்து அர்ச்சுனா அதே மாதிரியே நடந்து கொள்ளைக்கு இல்லை அர்ச்சுனா சம அர்ச்சுனா அந்த பிரச்சனையை வந்து கையில் எடுத்து ஒரு வன்முறை ரீதியான அல்லது ஒரு மென்முறையை தாண்டி நடத்துக்கு போய் அதை கையாளைக்க கையாள வேண்டிய சூழ்நிலை கூட அவருக்கு ஏற்பட்டிருக்கலாம், அது வேற. மக்கள் வந்து மகிழ்ச்சி அடைந்திருந்தார்கள். ஆனால் இங்க சத்தியமூர்த்தி டாக்டர் என்ன சொல்லியிருந்தார் சொல்லி சொன்னால், நிர்வாகம் சம்பந்தமாக இந்த மாதிரி ஒரு விடயத்தை சொல்ல, அதாவது மிகப்பெரிய நிர்வாகம் நடந்து கொண்டிருக்கிறது, ஆனபடினால அதுக்குள்ள வந்து யாரும் வந்து குழப்ப தாங்க விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். இப்பவும் வந்து நாங்கள் நினைக்கிறோம், மக்கள் எப்படியான விடயத்தை கேட்பாங்கன்னு சொல்லி சொன்னால், நிர்வாகம் சரியா நடந்தா ஏன் பிழை வரப்போகுது, பிழை வர்றபடினால தானே மக்களோ சரி மக்களுடைய பிரதிநிதி வந்து அதை கேட்கறதுக்கு முயற்சிக்கின்றார் அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வியைத்தான் வந்து மக்களும் எழுப்புவார்கள். நாங்கள் அந்த கேள்வியை நேரடியாகவே எழுப்பிக் கொள்றோம். காரணம், ஓரளவுக்கு சரியா எல்லாம் இருந்துட்டுன்னு சொல்லி சொன்னா மக்கள் வந்து கண்டுகொள்ள போறது இல்லை. ஒரு பிரச்சனை வந்து கைமீறி போய்க்க தான் மக்களை வந்து குரல் எழுப்ப தொடங்கியிருக்கிறார்கள். வைத்தியசாலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் வந்து அதுக்கு பிறகுதான் வந்து சூடு பிடித்தது. அதுக்கு முன்னுக்கெல்லாம் பிரச்சனை நடக்காம இருந்த நடந்ததுதான். ஆனால் மக்கள் யாரும் வந்து பெரிய லெவலில் அதை கண்டுகொள்ளல. காரணம், மக்களுக்கும் தெரியும் என்னன்னு சொல்லி சொன்னால், எல்லா இடத்தையும் நூறு வீதம் வந்து பிரச்சனை நடக்காம பார்க்கறதுன்றது கஷ்டம். ஆனால் அதுக்கு ஒரு வரம்பு ஒன்று, அந்த வரம்பு மீறிக்க தான் வந்து மக்கள் இழந்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம மக்கள் வந்து இது சம்பந்தமாக சொல்ற கருத்துக்கள்ல முக்காவாசி நாங்கள் ஏற்கனவே சரி என்று எடுத்துட்டோம், அது சரிதான். அப்ப அது சம்பந்தமாக அவருடைய அவர்களுடைய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து தொழிற்படைக்க அது வன்முறை ரீதியாகவோ கட்டமைக்கிறதோ இல்லைன்னு சொல்லி சொன்னால் அதை வந்து ஒரு குழப்பமாக கட்டமைக்கிறதோ இல்லாமல் வந்து அது சரியாக வருமானம் இல்லை. பிரச்சனைக்கு தீர்வை கொடுக்கறது தான் எங்களை பொறுத்த வரைக்குமே சரின்னு சொல்ல, அதாவது பிரச்சனைக்காண்டி அதை ஒரு வேலை செய்கிறதா இருக்கட்டும், இல்லை அதுக்குரிய தீர்வை கொடுக்கறதான் வந்து சரியா இருக்கும். பார்க்கலாம் இது வந்து எங்கே போய் முடிய போகுது அப்படின்னு சொல்லி.
நாங்கள் எப்பவுமே வந்து ஒரு விடயத்தை மக்களுக்கு திருப்பியும் விளங்கப்படுத்திக் கொள்கிறோம். இங்கே கட்டமைப்புக்காகத்தான் வந்து நாங்கள் வந்து உழைக்கணும், இல்லை போராடணும், என்ன தானே செய்து கொள்ளணும். அதாவது வைத்தியசாலை கட்டமைப்பு முழுவதும் சரி அப்படித்தான் வந்து நாங்கள் பார்த்துக்கொள்ளணும். நாங்கள் தனிப்பட்ட ரீதியில இறங்கிக்க தான் நாங்கள் வந்து சிக்கலுக்குள்ளாகிறோம். அதே போல நாங்கள் தனிமைப்படுத்தப்பட்ட ஆகிறோம். அதை வந்து மிக கவனமாக கையாண்டு கொள்ளுங்கள். அது மக்களாக இருக்கட்டும், மக்களுடைய பிரதிநிதி அர்ச்சுனாவாக இருக்கட்டும், வேற யாராயும் இருந்து கொள்ளட்டும். இது எங்களுடைய ஒரு வேண்டுகோள். நன்றி.